உள்ளதை உள்ளபடி சொல்லி வாழக்கூடியவங்க தான் இந்த கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்கள் கிட்ட நிறைய விதமான நற்குணங்கள் இருக்கும். தன்னம்பிக்கை, மத்தவங்களை மதிக்கிறது, உயர்ந்த சிந்தனை போன்ற நிறைய நல்ல குணம் படைத்தவங்க தான் இந்த கும்பராசி அன்பர்கள். அதே போல சுதந்திரமான போக்கு உங்ககிட்ட இருக்கும். ஆனாலும் தனக்கென தனி வழி வகுத்து அதற்கேற்றது போல வாழக்கூடியவங்க தான் கும்பராசியை சேர்ந்த நீங்க. அது மட்டும் இல்லாம இந்த சாஸ்திர சம்பிரதாயத்தை ரொம்பவுமே போற்றி மதிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை கொடுக்கும், அது நல்லதா இருக்குமா இல்ல கொஞ்சம் ஏதாவது ப்ராப்ளமா இருக்குமா, இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கும்பராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்க இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. சனி பகவானால் ஆளக்கூடியது இந்த கும்பம் ராசி. இந்த கும்பராசியில அவிட்டம், சதயம், பூரட்டாதி அப்படின்னு மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வாரத்தின் பலன்கள், சாதகமான பயன்கள் என்ன, பாதகமான பயன்கள் என்ன அப்படிங்கறத நாம இப்ப தொடர்ந்து பார்க்கலாம். கும்பராசியில் இருக்கக்கூடியவங்க எப்பொழுதுமே அவங்களுடைய சகோதர சகோதரிகளுக்காக உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் கொண்டு வர வரைக்குமே தீவிரமா கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நவீன உலகத்திற்கு ஏற்ப அவங்கள மாத்திக்கவும் செய்வாங்க. மத்தவங்க கூட சேர்ந்து வேலை செஞ்சாலுமே அவங்களுடைய வேலை அப்படிங்கிறது தனி கவனம் இருக்கக்கூடிய வகையில இருக்கும். இப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்கள் சனிக்கிழமையில சனி பகவான் வழிபாட்டை தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகள், தாமதங்கள் இது எல்லாமே உங்களை விட்டு நீங்கும். சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ராசி அதிபதியா இருக்கிறதுனால நீங்க நினைக்கிற கேட்கிற எல்லா நல்ல விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு. அதனாலதான் சொல்றோம், சனிக்கிழமையில சனி பகவான் வழிபாடு கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்றம் தரக்கூடிய வழிபாடு அமையும். சனி பகவான் உங்களுக்கு பிடிக்கும் என்றாலும் ஓம் ஸ்ரீ சனி பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. அந்த இறைவனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்கி வளர நாங்க உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இந்த கும்பராசி அன்பர்கள் எளியவருக்கு எளியவரா பழகக்கூடியவங்க. அது மட்டும் இல்லாம ஒற்றுமைக்கு பாடுபடக்கூடியவங்க. ஒவ்வொருத்தரும் எப்படி நடந்துக்கணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வழிகாட்டையா வாழக்கூடியவங்க தான் கும்பராசியை சேர்ந்த நீங்க. ஆதரவற்றவங்க மீது இரக்கம் காட்டுவீங்க. சமுதாயத்தின் மீது ஒரு அக்கறை உங்களுக்கு இருக்கும். ஏழை எளியவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா முதல்ல ஓடி வந்து உதவக்கூடியவங்க நீங்க தாங்க. அதே போல உலக ஒற்றுமைக்காக பாடுபடக்கூடிய நபர்களும் இந்த கும்பராசி அன்பர்களாக தான் இருப்பாங்க. பெரும்பாலான கும்பராசி அன்பர்கள்கிட்ட இந்த ஒரு இயல்பு தாராளமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் வரக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத நாம இப்ப தொடர்ந்து பார்க்கலாம். கும்பம் ராசி.
சனி பகவான் முழுமையா ஆதிக்கம் செய்யக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசியில அவிட்டம் மூன்று நான்காம் பாதம், சதயம், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம், இது மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இந்த வாரத்தின் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான யோசனைகளை நீங்க செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அதாவது ஒரு தெளிவான மனநிலை இருக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது சில குழப்பங்கள் இருக்கும், அதனால நிறைய பண விரயம் ஆயிருக்கும். ஆனா இந்த வாரம் அப்படிங்கிறது தெளிவான மனநிலை உண்டாகக்கூடிய வாய்ப்பு. நீங்க சாமர்த்தியமா செயல்பட்டு நிறைய சாதகமான பலன்களை உண்டாகக்கூடிய வாய்ப்பை நீங்க அமைச்சுக்க போறீங்க. அது எப்படின்னு கேட்டா உங்களுடைய செயல் திறமை அதிகரிச்சு காணப்படும். நெருக்கடியா இருந்த சமயத்துல கூட நீங்க எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்துல உங்களை வந்து சேரும். எதிர்பார்த்த உதவிகள் கொஞ்சம் தாமதப்பட்டு தான் கிடைக்கும். அதனால நீங்க உங்களோட செயல்களை கவனமா செயல்படுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக கொஞ்சம் அலைச்சலும் ஏற்படலாம். சில நேரத்துல முக்கிய முடிவு எடுக்கிறதுக்கு நீங்க தயக்கம் காட்டுவீங்க. அந்த தயக்கம் சரிதாங்க, எல்லாம் சரி வருமா வராதா, அதுல இருக்கக்கூடிய சரி என்ன தப்பு என்ன அப்படின்னு அலசி ஆராய்ஞ்சு கரெக்டா வரும் அப்படின்னா மட்டும் முடிவை தயங்காம எடுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வாரம் அப்படிங்கிறது நீங்க திறமையா செயல்பட்டு நிர்வாகத்தில் நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய யோகம் அமையக்கூடிய வாய்ப்பு. குடும்பத்திலையுமே கணவன் மனைவிக்கிடையே இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி நல்ல ஒரு நெருக்கம் அதிகரிக்கும். நீங்க கொஞ்சம் மனம் விட்டு பேசுனீங்கன்னா இன்னுமே நல்லதா இருக்கும். சண்டை சச்சரவுகளை தவிர்த்துட்டு வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு ரெண்டு பேருமே இருக்கிற பிரச்சனைகளையும் மறந்துட்டு கொஞ்சம் மனசை விட்டு பேசுங்க. அது வந்து உங்களோட இல்லத்திலையுமே நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கும். உறவினர் வருகை உண்டாகும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு தொழில் தொடர்பாக கொஞ்சம் அலைச்சல் ஏற்படலாம். அரசியல்வாதிகளுக்குமே தேவையற்ற அலைச்சலை குறைச்சிக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. சூரியன் ஏழாம் இட சஞ்சாரம் மற்றவங்களுக்கு உதவி செய்ய தூண்டக்கூடிய ஒரு வாய்ப்பு. பெண்கள் எந்த ஒரு விஷயத்திலையுமே சாமர்த்தியமா செயல்பட்டு நல்ல ஒரு காரிய வெற்றிகளை நீங்க இந்த வாரம் பெற போறீங்க. மாணவர்களுக்குமே அது போலதான் உங்களோட செயல் திறமை அதிகரிச்சு காணப்படும். உயர்கல்வி கற்றவங்களுக்கு கூடுதல் கவனத்தோடு பாடங்களை படிச்சா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் அமையும். கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் மூன்று நான்காம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் எதிர்பார்த்த நல்ல தகவல் ஒன்று உங்களை வந்து சேரும். உங்களுடைய ரொம்ப நாள் கனவு நனவாகும். விருப்பங்கள் அனைத்தும் கைகூடும் யோகம் வரும். நண்பர்கள் மத்தியில நல்ல ஒரு மரியாதையும் அந்தஸ்தும் உயர்வு வரும். மத்தவங்க கிட்ட பேசும்போது மட்டும் நீங்க கொஞ்சம் கோபத்தை குறைச்சுக்கிறது ரொம்பவுமே நல்லது. தேவையில்லாம வர சண்டை சச்சரவுகள், இந்த வாக்குவாதங்கள் இது எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துடுங்க. நல்ல ஒரு யோகமான பலன்களை நீங்க இந்த வாரம் பெறுவீங்க.
அதன் பிறகு சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் பண வரத்து அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் உங்களுக்கு சாதகமான நிலையை கொடுக்கும். எதிர்பார்த்த பணவி உதவியுமே உங்களுக்கு தக்க சமயத்தில் உண்டாகி மன மகிழ்ச்சியை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க இந்த வாரம் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டால் நல்ல வெற்றி வாய்ப்புகளை பெற முடியும். மேல் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். உங்களோட செயல்கள்ல கண்ணும் கருத்துமா செயல்படுங்க. உங்களோட பணிகளுக்காக கூட பணிபுரியக்கூடிய உங்களோட ஆதரவுமே கிடைக்கும். அதன் பிறகு பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் ஒரு குதூகலமான சூழ்நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களுடைய சொல்படி பிள்ளைகள் நடந்துக்குவாங்க. அது வந்துட்டு உங்களுக்கு மனதுக்கு இதமளிக்கக்கூடிய ஒரு விஷயமா அமைய போகுது. இதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன விஷயத்த அவங்க காது கொடுத்து கூட கேட்டிருக்க மாட்டீங்க. நீங்க ரொம்பவுமே கஷ்டப்பட்டிருப்பீங்க அவங்களால. ஆனா இனி இந்த கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பான முன்னேற்றம் தரும் வகையில தாங்க இருக்கு. எல்லா விஷயங்களுமே சொல்ல போனா நல்லதுதான். நீங்க கொஞ்சம் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும். அதே போல எல்லா விஷயத்திலயுமே கொஞ்சம் சரியா வருமா வராதா அப்படிங்கிறத உங்களோட குடும்பத்துல இருக்கவங்கிட்ட ஆலோசனை செஞ்சு செஞ்சுதான் இன்னும் நல்லது. ஏன்னா அவங்களோட ஆதரவு உங்களுக்கு இந்த வாரம் நிறைய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கிறதுனால இந்த ஒரு விஷயத்தை நீங்க கட்டாயம் செய்யலாம். இந்த வாரம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து தவிர்க்க பரிகாரமா நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, ஸ்ரீ சரஸ்வதி தேவியை பூஜித்து வணங்கி வருவதன் மூலம் உங்களோட செயல்கள்ல நல்ல ஒரு திறமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை நீங்க பெறுவீங்க. அதே போல மாணவர்களுமே கல்வியில வெற்றி உண்டாக இந்த வழிபாடை தொடர்ந்து செய்து வருவது நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமா நடக்கும், என்ன மாதிரியான விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, ராசியில ராகு வந்து இப்ப அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் இடத்துல உச்சம் பெற்ற சுக்கிரன் உங்களுக்கு நல்ல ஒரு நல்வாழ்வை இனிமையாக்கக்கூடிய சூழ்நிலை இது. பொருளாதார பற்றாக்குறை நீங்கும், குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம் வரும், கலைஞர்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். மூன்றாம் இடத்தில் சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறதுனால அரசாங்கத்தின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலம் ஆத்ம பலம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கையும் தைரியமும் உண்டாகும். ஆறாம் இடத்து செவ்வாய் துணிச்சலா நீங்க எந்த ஒரு செயலையும் ஈடுபட்டு முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்பை கொடுப்பார். போட்டித் தேர்வுகள்ல உங்களுக்கு வெற்றியடையும் யோகம் உண்டாகும். தொழில் லாபத்தை கொடுக்கும். புதிய வேலைகளுக்கு விண்ணப்பம் செஞ்சவங்களுக்கு அதற்கான பணி ஒப்பந்தம் இப்பொழுது வந்து சேரும். எந்த விஷயத்துல நீங்க ரொம்பவும் கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, ஜென்ம ராகு ஏழில் கேது அப்படிங்கிறது குடும்பத்துல வாக்குவாதத்தை வளர்த்து அமைதியை கெடுக்கக்கூடியதா இருக்கு. வார மத்தியில புதன் மூன்றாம் இடத்திற்கு நகர்வதால் சில காரியங்களை நீங்க அவசரப்பட்டு செஞ்சுட்டு ஐயோ புத்தி கெட்டு செஞ்சுட்டோமே அப்படின்னு யோசிக்கிறபடியான நிலை வரலாம். அதனால எல்லா விஷயத்திலுமே நீங்க எச்சரிக்கையா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும்.
கணவன் மனைவி நம்பிக்கை அதிகரிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சந்தேகம் இருக்கவே கூடாது. ஏழில் கேது தேவையற்ற சந்தேகங்களை கிளப்பக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதனால கொஞ்சம் மனம் விட்டு பேசி நல்ல முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவுமே நல்லதா வரும். அதன் பிறகு தடைப்பட்டிருந்த அனைத்து செயல்களிலுமே சித்தியாகும் வாய்ப்பு உங்களுடைய ராசி அதிபதி உங்களுக்கு கொடுக்கிறார். எல்லா விஷயத்திலும் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட்டாலே இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஏராளமான நல்ல பயன்களை பெற முடியும். கவனமா இருக்க சொன்னோம் இல்லையா? அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்திலுமே முன்னெச்சரிக்கையா செயல்பட்டாலே எந்த ஒரு பிரச்சனையுமே உண்டாகாது. அரைகுறையா நின்ற கட்டிட பணிகளுமே இந்த வாரம் முடிவதற்கான வாய்ப்பு உண்டாகும். பங்கு வர்த்தகத்தில் நல்ல ஒரு லாபம் வரும். வீடு வாகன யோகம் சிறப்பா நடக்கும். சுப செலவுகள் வரலாம். மருமகள் மருமகன் பூர்வீக சொத்து பிரிவினையில் அதிக ஆர்வம் காட்டுவாங்க. செலவுகள் குறைந்து சேமிப்பு அதிகரிக்கும். தினமுமே நீங்க விநாயகர் கவசம் படிச்சு வருவது உங்களோட மன நிம்மதியை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அதே போல இந்த யோகா தியானம் செய்யறதெல்லாம் முறையா கடைபிடிச்சுவாங்க. உணவு பழக்க வழக்கத்தை சீராக கடைபிடித்து வருவதன் மூலம் உடல் ஆரோக்கியத்தில் வரக்கூடிய குறைபாடுகள் இருந்து நீங்க நீங்கி நல்ல ஒரு தெளிவான உடல்நிலையில் இருப்பதற்கு இந்த உணவு பழக்க வழக்கங்களுமே ஒரு சீரான முறை அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.